ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து எங்களுக்கு கல்யாண நாள். அதுக்காக வந்து நாளைக்கு கல்யாண நாளுக்கு பார்த்தீங்கன்னா Dress எடுக்கிறதுக்காக தான் ஷாப்பிங் பண்ண போகிறோம். வாங்க நம்ம போயிட்டு Dress எடுத்துகிட்டு வரலாம். மூணாவது வருஷம் கல்யாண நாள் வருது. அதனால் வந்து மூணு வருஷமாக எனக்கு Dress எடுத்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. சரி, இன்றைக்கி வந்து வாட்டி சுடிதாராவது புடவையாவது ஏதாவது எடுத்துக்க சொல்லியிருக்காங்க. அதனால் Dress எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. வாங்க போயிட்டு Dress எடுத்துகிட்டு வரலாம்.
ரெண்டு வருஷம் தான் எடுத்தது, இதான் மூணாவது வருஷம்.
அதான் மூணாவது வருஷம், இதோட மூணாவது வருஷம் இதுக்கும் சேர்த்து எடுத்து கொடுக்குறாங்கன்னு சொல்கிறேன். சரி வாங்க.
தமிழ் ஆனால் ஆனால் ஒன்று, ஆனால் அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு கிடையாது.
எங்களோட வண்டி அவங்களுக்கு Dress நிறைய இருக்குது, நிறைய இருக்குது.
ஏன்னா அவங்களுக்கு ட்ரெஸ் நிறைய இருக்குது,
பாப்பா பர்த்டேக்கு வந்து Dress ஒன்று இருக்குது, அதை வச்சுக்க வேண்டியதான் பாப்பா.
அது நிறைய இருக்குது. அதே பிறகு இப்போ காய் ஊற்றி எடுத்து நிறைய ட்ரெஸ் இருக்குது பாப்பாவுக்கு.
அதனால் யாருக்கும் Dress கிடையாது, எனக்கு மட்டும்தான் இன்னைக்கு Dress.
எனக்கு
உங்களுக்கெல்லாம் Dress இருக்கிறனால வேண்டாம், நான் மட்டும் எடுத்துக்கிறேன்.
என்னடா இது நிலா பற்றியா? அம்மா மூணு ட்ரெஸ்ஸும் நமக்கு கிடையாதான். நீ கேட்க மாட்டியா? அம்மளு கேட்க மாட்டியா? நீ கேட்க மாட்டியா? நீ சொல்லு.
கேட்குமா?
அப்பாவுக்கு எனக்கு ட்ரெஸ்ஸு சொல்லு. சொல்கிறாமலு.
நல்ல பொண்ணு நிலாமா எதுக்கும் அழுவ மாட்டாங்க, எதுவும் சொல்ல மாட்டாங்க.
ஆ
நிலாமாவுக்கு Dress இருக்குது, புது Dress நிலாமாவுக்கு இருக்குது.
அம்மளு.
அப்பாவுக்கு அம்மாவுக்கு மட்டும் எடுத்துக்குவோம், சரியா? ஆ நீங்கள் எதாவது பண்ணுங்கடி, பைக்கில் நேரே உட்காந்துட்டு வண்டி எடுக்கிறி போவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம், எவனும் எப்போ தான் போயிட்டு.
எங்கள் வண்டி ரிப்பேர் ஆனதுனால பார்த்தீங்கன்னா மாமா வண்டி எடுத்துகிட்டு போகிறோம் நாங்கள்.
ஆமாம்
சரி வாங்க போவோம்.
சரி.
கேப்பு இப்படியா போடுவாங்க, கேப்பு இங்கே பாரு, நேராக போடுங்க. ஆ நல்லா தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ ஹோட்டல் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு இருக்கோம். சிக்கன் பிரியாணி, புரோட்டா, முட்டை.
ஆமாம்,
அம்மு இந்த ஆவச்சுக்கடா. ஏய் கொஞ்சம் இங்கே பாரு அம்லு, இது வேணுமா? பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு போகிற வழியில பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலன் இருந்துச்சு. வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு பீஸ் வந்து நாங்கள் வாங்கி சாப்பிட்றோம். ஒரு பீஸ் ஒரு பெரிய பெருசாக ஒன்று எடுத்துகிட்டு போகணும். மகிமிதெல்லாம் வீட்டில் இருக்காங்கன்னு. அம்மா கூடுறா எனக்கு கொஞ்சம் வாட்டர் மெலன் வாங்கியாச்சு. அஞ்சு கிலோ இது நூறுரூவா பெருசாக இருக்குன்னு வாங்கியாச்சு.
அஞ்சு கிலோ நூறுரூவா அது. சரி சாப்பிடுங்க, கிளம்பலாம். செம வெயில் வேறு இன்னைக்கு.
சாப்பிட்டுட்டு ஆமாம், வெளி நிற்க முடியல வெளியில. பார்த்தீங்கன்னா இப்போ போய் மன்னார்குடி போய் நம்ம Dress எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ ட்ரெஸ்ஸை பார்க்கலாம். வெயில் வேறு செம வெயில். போயிட்டு வரதுக்குள்ளே ஒரு பாடுபட்டுட்டோம் பிள்ளைய தூக்கிக்கிட்டு.
ஆமாம், செம்ம வெயில் இன்னைக்கு. அப்பா
ஏ அப்பா வெளில எப்படி தான் போகணுன்னு.
ட்ரெஸ்ஸு எனக்கு எடுத்தாச்சு, பிரியாவுக்கு எடுத்தாச்சு. பாப்பாவுக்கு தான் ட்ரெஸ் நிறைய இருக்குது ஆல்ரெடி.
ஆமாம்,
அதுக்காக பாப்பாவுக்கு எடுக்கலை. புது ட்ரெஸ்ஸு நிறைய இருக்குது பாப்பாவுக்கு. ஏன் பிரியா?
எங்கள் ரெண்டு எங்கள் ரெண்டு பேருக்கு மட்டும் Dress எடுத்தோம். பாப்பா குட்டி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பர்த் இப்போ ரெண்டாவது பர்த்டேக்கு வந்த ட்ரெஸ்ஸே ரெண்டு மூணு Dress இருக்குது. அதில் ஒரு Dress போட்டு விட்டுக்கலான்னு பாப்பாவுக்கு Dress எடுக்கல. எனக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த வாட்டி சாரீ எடுக்கலை, சுடிதார் தான் எடுத்திருக்கேன்.
அழகா இருக்கு. ஆனா
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா?
குடிக்கணும் அக்கா, குடிக்கணும்.
பிடிக்கணும், லேசா பிடிக்கணும்.
நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்குல்ல? இது பாத்தீங்கன்னா ஒயிட் கிடையாது, லைட் சாண்டில். லைட் சாண்டில்ல பாத்தீங்கன்னா வயலட் கலர் பூ டிசைன் நல்லா இருக்குல்ல? அது போன வாட்டியும் பாத்தீங்கன்னா நான் சுடிதார் தான் எடுத்தேன். அதுல அதுவும் பாத்தீங்கன்னா ஒயிட் கலரு. கொஞ்சம் ஆனா இதை எடுத்து பார்த்த உடனே பிடிச்சிருச்சு. என்னடா நம்மளுக்கு ஒயிட்டாவே அமைதேன்னு கொஞ்சம் ஃபர்ஸ்ட் வந்து ஓப்பன் டாப் பார்த்தோம்.
ஃபஸ்ட்டு எடுத்து இது கிடையாது பிரியா. இல்லை இல்லை, ஃபஸ்ட்டு இதே மாதிரிக்கே பிளாக்கு ஒயிட்டு.
ஆமா ஆமா ஆமா. இதே இதுல வந்து பிளாக் ஒயிட்டு.
அது பூரா கோடு கோடாக இருக்கும். பிளாக்கு ஒயிட்டு உள்ளே இருக்கும். இப்போ சாண்டில் இருக்குல்ல, அது ஒயிட் இருக்கும், அவ்வளோதான்.
ஆமா ஒயிட் அவ்வளவுதான். இதுக்கு இது இதுதான் டாப்பு. இது பாத்தீங்கன்னா காலர் வச்சு எடுத்தேன். என்கிட்ட காலர் வச்ச டாப் இல்லை அப்படின்றதுக்காக காலர் வச்சு எடுத்தேன். இதுக்கு பாத்தீங்கன்னா லெகின் பேண்ட்டும் ஷாலும் எடுத்துட்டு இருக்கேன்.
பேண்ட்டு
பேண்ட் இது, இது வந்து ஷாலு. அடுத்து பாத்தீங்கன்னா என்னோட ஷாப்பிங் முடிச்சிருச்சு. அடுத்து அவங்களுக்கு இந்த ட்ரெஸ் தான் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எடுத்தது. இது ஷர்ட்டு. ஓ ஆமா, இது பாத்தீங்கன்னா ஷர்ட்டு லைட் கிரீன் மாதிரி, லைட் கிரீனு.
லைட் க்ரீன் தான்.
ரெண்டு மூணு ஷர்ட் எடுத்தோம். ஆனா எனக்கு இதுதான் பிடிச்சிருந்துச்சு. எனக்கு ட்ரெஸ் எடுக்கிறவங்க பாத்தீங்கன்னா இது ஓகேவா இது ஓகேவா பார்த்து சொல்லுங்க பார்த்து சொல்லுங்கன்னு சொல்றது. உனக்கு பிடிச்சதை எடுத்துக்க பிரியா, உனக்கு பிடிச்சது எடுத்துக்க பிரியான்னு சொல்லிடுறாங்களே. சரின்னு பரவாயில்ல, நான் எனக்கு பிடிச்சது எடுத்துட்டு வந்துட்டேன். அவங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கிற பத்தி இதை பாரு பிரியா, இது ஓகேவா பாரு, அதை பாரு அதை பாருன்னு என்னைய கேக்குறாங்க. சரின்னு பாத்தீங்கன்னா இது வந்து என்னோட செலெக்ஷன் தான். லைட் கிரீன் எடுத்திருக்கோம்
இரு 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 இரு.
இந்த ஷர்ட்டு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது லைட் கலர் இல்ல ஷர்ட்டு, அதுக்காக டார்க் கலர் பேண்ட். இது பாத்தீங்கன்னா நேவி கலர் பேண்ட், காட்டன். இந்த பென்சில் ஃபிட்னு சொல்லுவோம்ல, அதுல வந்து இது வந்து காட்டன் பேண்ட்டு, நேவி கலர். இதுக்கு வந்து கிரீன் கலருக்கு இதுதான் மேட்சா இருக்கும். அப்படி இல்லைன்னா பிளாக். ரெண்டும் பார்த்தோம். எங்களுக்கு ப்ளூ கலர் பிடிச்சதுனால நாங்கள் ப்ளூ கலர் எடுத்துக்கிட்டோம், நேவி கலரு.
ஏன்னா என்கிட்ட அதிகமாக ஒயிட் கலர் பேண்ட்டு தான் இருக்குது.
ஆமா, அதிகம் வந்து ஒயிட் வச்சிருக்காங்க,
ஒயிட் கலர் சாண்டல் கலர் அப்படி தான் இருந்துச்சு. பிளாக் கலர் இருந்துச்சு, அது வெளுத்து போயிட்டு அதுக்காக நேவி எடுத்துட்டோம்.
அதனால சரி. ம் இதுக்கு வந்து மேட்சிங். அதோட பார்த்தீங்கன்னா ஒரு பனி ஒன்று எடுத்தாங்க.
அது எங்கள் அப்பாவுக்கு எடுத்தது.
யாருக்கும் ஒரு பனி எடுத்தோம்ல. ஆ இதான் பார்த்தீங்கன்னா எங்களோட கல்யாண நாளுக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு. ட்ரெஸ் எல்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு வந்து என் கல்யாண நாளைக்கு இந்த ட்ரெஸ்ஸை நாங்கள் போட்டு அப்போ காட்டுறோம் எப்படி இருக்குன்னு சொல்லலாம்.
அந்த ட்ரெஸ் எடுத்தேன் பிரியா, என் ட்ரெஸ்ஸு வந்து என் ட்ரெஸ்ஸு வந்து அந்த பனியன், அந்த என்னோடய பேண்ட் ஷர்ட் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா.
ஆமா, ப்ரைஸ் சொல்லலை. ஆ ஆயிரத்தி
உன்னோடைய ட்ரெஸ்ஸு வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி மூணு ரூபா.
என்னோடது கம்மி தான். என்னோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா முந்நூறுவாக்குள்ள கொஞ்சம் கம்மியாயிட்டு, இவங்களோடது கொஞ்சம் முந்நூறுவா கொஞ்சம் கூட. ஆனா மொத்தமா சேர்த்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம் வந்துட்டு. அதுக்கப்புறம் நாங்கள் வெளில போனது, சாப்பிட்டது அப்படி இப்படின்னு கொஞ்சம் செலவாயிடுச்சு.
ஆமாம், சரி, ஓகே.
சரி, எடுத்து மே பேக் பண்ணிவிடும். இதுக்கு என்னோட டாப் மட்டும் கொஞ்சம் பிடிக்கணும்.
ஆ.
இந்த கலர் என்கிட்ட பேண்ட்டு ஷால் இல்லை தான். என்கிட்ட பிளாக்கு ஒயிட்டு இதுதான் இருக்குது. இந்த கலர் இல்லைன்னு நினச்சேன், வந்துருச்சு இந்த கலர்.